கோவை மக்கள் மத்தியில் மிகவும் நன்மதிப்பை பெற்ற கீரைக்கடை டாட் காம் என்ற நிறுவனத்தின் புதிய தயாரிப்பான ஹெர்பல் டீ ட்விஸ்ட் அறிமுக விழா நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது கோவையை தலையிடமாக கொண்டு செயல்படும் கீரைக்கடை டாட் காம் கீரை வகைகளை புதிய வடிவில் ஆரோக்கியம் குறையாமல் சூப் பிஸ்கெட்ஸ் போன்ற பல்வேறு வகை உணவுப் பொருட்களாக தயாரித்து மக்களிடத்தில் கொண்டு சேர்ப்பதில் பெயர் பெற்ற நிறுவனமாக உள்ளது இந்நிறுவனம் தனது புதிய தயாரிப்பான ஹெர்பல் டி ட்விஸ்ட் என்னும் புதிய கண்டுபிடிப்புகளை அறிமுகம் செய்தது இந்த புதிய தயாரிப்புகளை சின்னத்திரை நட்சத்திரம் புகழ் ஈரோடு மகேஷ் அறிமுகம் செய்து வைத்தார் இந்த புதிய தயாரிப்பு குறித்து கீரைக்கடை டாட் காமின் நிறுவனர் மற்றும் தலைமை செயல் அதிகாரி ஸ்ரீராம் செய்தியாளர்களிடம் கூறுகையில் கீரைக்கடை டாட் காம் தனது தொடக்கத்தில் இருந்தே கீரைகள் மற்றும் இயற்கை சார்ந்த தயாரிப்புக்கான ஆரோக்கிய உணவு சந்தையில் முன்னிலையில் உள்ளது இன்றைய மக்களின் வேகமான வாழ்க்கை முறைக்கு ஏற்ப ஆரோக்கியத்தில் சமரசம் செய்யாமல் அவர்களின் தேவைக்கு ஏற்ப அதே சமயம் கீரையின் இயற்கை தன்மை மாறாமல் எந்த ஒரு வேதிப்பொருட்களும் சேர்க்காமல் கீரையினை மக்களிடையே கொண்டு சேர்ப்பதில் கீரை கடையின் அர்ப்பணிப்பு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகும் இந்த வகையில் தற்போது புதிய மூன்று வகை டீ தூள்களை அறிமுகம் செய்துள்ளதாகவும் மூலிகைப்பூட்டி செம்பரத்தி சாமந்திப்பூட்டி மற்றும் சங்குப்பூட்டி ஆகிய மூன்று புதிய டீ தூள்களை இன்று அறிமுகம் செய்துள்ளதாக கூறினார் என்பது குறிப்பிடத்தக்கது அனைவருக்கும் வணக்கம் கீரைக்கடை டாட் காமோட சி ஒன் ஃபோண்டர் நான் ஸ்ரீராம் பிரசாத் கீரைக்கடை டாட் காமில் நிறைய ப்ராடக்ட்ஸ் நான் லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸில் இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்கோம் ஹேர்பல் டிப் சூப்பில் இருந்து எல்லாம் பண்ணியிருக்கோம் இப்போ ஹெர்பல் டீ ட்விஸ்ட் அப்படின்னு புது ப்ராடக்ட் லான்ச் பண்ணியிருக்கோம் இது வந்து மலர் மருத்துவம் இது மூணு வகையான ஃப்ளவர் பட்ஸை ட்ரை பண்ணி அதில் தான் டீ கொடுக்குறோம் நம்ம கேமமைல் டீ ஃபார் குட் ஸ்லீப் யாருக்கு நல்லா தூக்கம் இல்லையோ கேமமில் ஸ்லீப் எடுத்துக்கலாம் இட் இஸ் எ குட் மசில் ரிலாக்ஸன்ட் அண்ட் அடுத்த ப்ராடக்ட் வந்து ப்ளூ பீ ப்ளூ பீ வந்து சங்குப்பூ நம்ம ஊரில் இருக்க சங்குப்பூ தான் கண்ட்ரோல் என்விரான்மெண்டில் வளர்த்து அதை வந்து ச ஷேட் ட்ரைவ் பண்ணி அதை வந்து ஹேண்ட் பீக் பண்ணி நீங்கள் ஹைஜீனிக்காக பேக் பண்ணி ப்ரீமியம் குவாலிட்டியில் தரும் ஜஸ்ட் நீங்கள் ஹாட் வாட்டரில் டீ மாதிரி பாயில் பண்ணாலே உங்களுக்கு ப்ளூ டீ குறைக்கும் இதில் வந்து உங்களுக்கு ஹெல்த்தி வெயிட் லாஸ் ஹெல்த்தி வெயிட் லாஸ்ன்ற போது நம்ம பாடியில் இருக்க மெட்டபாலிசம் இன்க்ரீஸ் பண்ணி ஃபேட்ஸை ஃபுல்லாக பிரேக் டவுன் பண்ணுறதுக்கு வந்து அங்கே உள்ள இருக்க குவாசட்டின் அப்படின்ற காம்பவுண்ட் வந்து ப்ளூ பீயில் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது இதுக்கு அடுத்த ப்ராடக்ட் வந்து ஹைபிஸ்கஸ் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும் செம்பருத்தி பூ காலங்காலமாக நூறு வருஷமாக சாப்பிட்டு தான் வராங்க தாத்தா பாட்டி காலத்துலேருந்து இதை மக்கள் மறந்துவிட்டாங்க இப்போ திருப்பி அவங்கள நினைவூட்டும் வகையில் கீரைக்கடை டாட் காம் வந்து திருப்பி செம்பருத்தி பூ எடுத்துட்டு வந்து இங்கே அதுவும் கண்ட்ரோல் என்வரான்மெண்ட்டில் ஆர்கானிக்காக க்ரோ பண்ணி அதில் வந்து ஷே ட்ரை பண்ணி ஹை நியூட்ரியன்ஸ் இருக்கிற மாதிரி பண்ணுறோம் அதில் பாலிஃபினால் அப்படின்ற காம்பவுண்ட் வந்து பிளட் ப்ரெஷர் டயபெட்டிஸ் இதெல்லாம் கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவும் ஹெல்ப்பாக இருக்குது இதை நம்ம ஹாட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம் கோல்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம் கோல்டு வந்து யூ கேன் ஈவன் ஹேட் ஹனி ஹனி ஆட் பண்ணி உள்ள குடிக்கும்போது மக்களுக்கு வந்து இன்னும் வந்து டேஸ்ட் வந்து நல்லாவே இருக்கும் சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை ரெகுலராக வந்து ஒரு உணவே மருந்துன்ற மாதிரி கீரைக்கடை ஃபார்ம்லாவில் இந்த ஹெர்பல் டீ ட்ரோஸ்ட்டு இன்றைக்கி லான்ச் பண்ணுறதில் ரொம்ப மகிழ்ச்சிங்களுக்கு ீங்களா சார் கண்டிப்பாக இது ஒரு ஹெல்த்தி ரீப்ளேஸ்மெண்ட்டாக நம்ம எடுத்துக்கலாம் டெஃபினெட்டா டீ காஃபி பழக்க இருக்கவங்க டீ காஃபியும் எடுத்துக்கலாம் அது போக வந்து ஒரு வேலையாவது இந்த ஹெர்பல் டீ ட்விஸ்ட் இந்த ப்ராடக்ட்ஸ் எடுத்துக்கிட்டாங்கன்னா டெஃபினெட்டாக அவங்க ஹெல்த்தில் வந்து ஒரு கட்டாயம் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும் இதெல்லாம் சயின்டிஃபிக்லி ப்ரூவன் ப்ராடக்ட்ஸ் தான் இது நான் உட்காந்து த்ரீ பி ப்ரூவ் பண்ணணுன்னு கிடையாது ப்ரீ ப்ரூவன் ப்ராடக்ட்ஸ் தான் அதில் இது வந்து செவன் ஃபிஃப்டி ருபீஸ் வந்து கேமமைல் டீ ப்ளேஸ் பண்ணியிருக்கோம் இதில் இருந்து சிக்ஸ்டி சர்விங்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு அறுபது சர்விங்ஸ் வந்து ஒரு மாதத்துக்கு ஃபுல்லாக கிடைக்கும் உங்களுக்கு அதேமாதிரி ஹைபிஸ்காஸ் வந்து ஃபைவ் நைன்ட்டி நைன் பிளேஸ் பண்ணியிருக்கோம் ப்ளூபே வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி நைன் ருபீஸ் ப்ளேஸ் பண்ணியிருக்கோம் ஒவ்வொரு பேக்லேயும் வந்து சிக்ஸ்டி சர்விங்ஸ் ஒரு கம்ப்ளீட் மந்த்து வந்து நீங்கள் சார் டிப்டி பேக்கேஜ் பண்ணி கொடுத்துருந்தாங்க சர்விங் இதுக்கு ஈஸியாக இருந்தோம் ஆல்ரெடி நம்ம டிப் சூப் நம்ம ப்ராடக்ட் லான்ச் பண்ணிட்டனால இதுவும் அவங்க நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க மக்களோட கன்சியூமர்ஸ் லாஸ்ட்டாக ஒரு ஃபைவ் இயர்ஸில் வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் கன்சியூமர்ஸ் நாங்கள் கொடுத்துருக்கோம் அவங்களோட பேசிக் இது என்னன்னா எனக்கு டிப் எடுத்து பண்ணுறது கட்டும் எனக்கு என்னோட ஸ்ட்ரென்த் லெவல் இன்க்ரீஸ் பண்ண சில பேர் கம்மியாக கேட்குறாங்க சில பேர் ஹையாக கேட்குறாங்க அந்த ஸ்ட்ரென்த் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக பட்ஸாவே கொடுத்துட்றோம் அவங்களுக்கு தேவையான ஸ்ட்ரென்த்தை வந்து அவங்களும் யூஸ் பண்ணிக்கலான்றதுக்காக அது கொடுத்துருக்கோம்